அந்த பதியில் அலங்கரித்த நாள் கழித்து
ஆதிகையிலை அரணிடத்தில் வந்திருந்து
வேதியரும் நன்றாய் விளம்பு வாரம்மானை
சூரவர்பன் என்ற சுரகுலங்களை துணித்து
வீரம் பறைந்ததினால் மேலும் அந்த யுகத்தில்
கொன்று கிரேதா குவலையமுனளித்து
முன்னே கலந்திருந்த ஆறு முகவேசம்
செந்தூருவாரி திரைமடக்கில் வாழ்ந்திருந்து
செந்தூர்வாரி திரை மடக்கில் வாழ்ந்திருந்து
வந்தோம் காண்கையா மலர்வாதம் தண்டன்னிட
என்றேதான் ஆதி ஈசரோடேதான் உரைப்பார்.
அன்றேதான் ஈசர் அருளுவாராயருக்கு
முன்னே குரோணி முடிந்ததுண்டு அறதிலே
இன்னும் மூணு துண்டு இருக்குது காண்மாயவரு.
என்றீசர் சொல்ல எல்லோரும் தான் கூடி
அன்றிருந்த துண்டம் அதில் ஒரு துண்டம் அதை
உருவாய் படைத்து உயிர் கொடுக்கும் அவ்வளவில்
அருகே இருந்த அச்சுதரு எதுரைப்பார்.
முன்னே இவனும் முற்பிறப்பு ஆனதிலே
என்னோடு பேசி எதிர்த்தான் கணிசுரரே.
ஆனதால் இப்பிறப்பு அரக்கன் இவன் தனக்கு
இனமில்லா சிரசு இறஞ்சை தன் படையும்
பத்து சிரசும் பத்து இரண்டு கண்காதும்
தத்துவங்களோடு தன் படையும் என்றுரைத்தார்.
மாயன் உரைக்க மறையோ நகம் மகிழ்ந்து
வாய் சிரசு பத்தாய் வகுத்தார் கணம்மானை.
கூட பிறக்க குண்டில் இட்ட ரத்தம் அதை
வாட அரக குலமாய் பிறவி செய்தான்.
அப்போ படைக்கும் அவ்வளவில் மாயவனார்
மெய்ப்பானம் மனிதனில் வியர்வைதனை உருட்டி
விபீஷணன் என்று மெய்யுருவந்தானாக்கி
கவுசலமயரகன் தம்பி என கருத்தாய்
கூடியிருந்து அரக்கன் குறியறிந்து
வேடிக்கையாக விற்றிரண்டு தான் உரைத்தான்.
பத்து தலையான் பாவி அரக்கன் அவன்
மற்றும் நிகரவா வாய்த்த பரமேசுரரை
வணங்கி தவம் வேண்ட மனதில் பிரியமுற்று
இணங்கியே ஈசர்வதம் இறஞ்சின் நின்றானீசுரரை
தவத்தருமை கண்டு தலைவர் தரக்கனுக்கு
சிவத்தலைவரானோ செப்பு வரமானை
காதிரண்டு பத்து கண்ணிருவதுள்ளோனே.
ஏது வரம் வேணும் இப்போது சொல்லும் என்றான்.
அப்போது ஈசுரரை அரக்கன் அவன் வணங்கி
இப்போது ஈசுரரே யான் கேட்கும் அவ்வரங்கள்
தருவோம் எனவே தந்தி முகவன் பேரில்
உருவாயனக்கு உறுதி செப்பும் என்றுரைத்தான்.
அப்படியே ஈசர் ஆணையிட்டு தான் கொடுக்க
சொல்படி கேட்டே அரக்கன் சொல்லுவான போது
மூன்றிலோகத்தில் உள்ள முனிவர் தேவாதிகளும்
வேண்டும் பல ஆயுதமும் விதவிதமாய் அன்புகளும்
வீரியமாய் நான் இருக்கும் விட்ட கோட்டை சுத்தி அந்த
சூரியனும் சந்திரனும் சுற்றியது போயிடவும்
சிவனார் ஒரு கோடி வாரந்தரவும்
உவனம் படைக்கும் பிரம்மா ஒரு கோடி
உமையாள் ஒரு கோடி உற்ற வாரந்தரவும்
இமையோர் அரை கோடி இப்படியே உள்ளவரம்
மூணரை கோடி உள்ளவரம் அத்தனையும்
தானரே எந்தனக்கு தருமென்றான் அம்மானை.
துடுக்கன் இவன் கேட்ட சத்தவரம் அத்தனையும்
கொடுக்கும் அளவில் குன்றெடுக்கும் தன் தேவி
அலைமேல் துயிலும் அச்சுதனார்தன் தேவி
சிலை வேலெடுத்து ஜெயிக்க வல்லான் தேவி.
அலங்காரம் ஆகி அன்றைய பொழுததிலே
கலங்காதான் தேவி கையிலை உமையாளருகே
மணிமேடை தன்னில் மகிழ்ந்திருக்கும் அவ்வளவில்
கெணியாமலே அரக்கன் கெடுவதறியாமல்
அம்மைதனை கண்டு அயர்ந்து முகம் சோர்ந்து
கர்ம விதியால் கைமறந்து நின்றன்னே.
நின்ற உணர்வை நெடிய சீவம் அறிந்து
அன்றந்தரக்கனுக்கு ஆதிவரங்கொடுத்து
கேட்ட வரங்கள் கெட்டியாய் தான் கொடுத்து
நாட்டமுடன் சீதை நகையால் அழிவாயென்று
இரக்கமில்லான் கேட்ட ஏற்ற வாரங்களெல்லாம்
அரக்கன் அவந்தனக்கு ஆதி மிக கொடுத்த
ஆதி கொடுத்த அவ்வரங்கள் அத்தனையும்
நீதியில்லான் வேண்டி நெடியோன் தனை வணங்கி
கொண்டு போகும்போது குன்றெடுத்த மாயவரும்
கண்டு மறித்து கவுசலமீட்டே மாயன்
அரை கோடி வரமாய் ஆக்கிவிட்டார் மாயவரும்.
சரகோடி மூணும் தான் தோற்றி போயினனை.
ஆதியை தொழுது போற்றி அரக்கனும் வரம் வேண்டி சீரிய சீதையாலே சீவனே கிடரும் பெற்று.
வாரிய மூணு கோடி வரமது தோற்று பின் மூரியன் மூன்றி லோகம் முழுதுமே அடக்கிய ஆண்டான். ஆன்.
கைலையிலே சிவபெருமான் முதலாக தேவசங்கம் கூடி திரேதாயுகத்திலே அசுரர்களை பிறவி செய்வது எப்படி என்று ஆலோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த சமயத்திலே கழிந்த யுகத்தில் அசுரர்களை எல்லாம் வென்று யுகதர்மத்தை நிலைநாட்டிய எம்பெருமான் செந்தூராம்பதியிலே சில காலம் வாழ்ந்திருந்துவிட்டு திரேதாயுகத்திலே இனி அசுரர்களை பிறவி செய்ய வேண்டாமா என்று அவரும் கைலைக்கு வருகின்றார். இங்கே ஆலோசனை செய்து கொண்டிருக்கின்ற அந்த சபையிலே எம்பெருமான் சொல்லுகின்றார், தேவர்களே, ஈஸ்வரரே, கழிந்த பிறவியிலே இவனை இரணிய சங்காரம் செய்கின்ற போது உன்னால் என்னை கொல்ல முடியவில்லை என்றும் கொல்ல முடியாது என்றும் உலகத்தில் உள்ள பாரப்பெரும் மலைகளை பத்து மலைகளை எடுத்து கை நகத்திலே ஆயுதமாக வைத்து இத்தலத்திலே நீ என் நெஞ்சை பிளந்தாய் என்றும் பேசினார். அப்பொழுது வருகின்ற யுகத்திலே உனக்கு இந்த பத்து பெரிய மலைகளையும் பாரப்பெரும் தலைகளாக தந்து உன்னை பிறவி செய்வேன் என்று நான் சொல்லி வந்தேன். எனவே இந்த அசுரனை பிறவி செய்கிற போது பத்து தலையும் பத்து ரெண்டு கண்காது கரங்கள் காது போன்ற நிலையிலே பிறவி செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகின்றார். அதன் பிரகாரம் ராவணனை பிறவி செய்கிறார்கள். அவனுக்கு தம்பி கும்பகர்ணன் பிறக்கின்றான். மற்றும் அசுர குலங்களை சிவபெருமான் பிறவி செய்து கொண்டிருக்கின்ற போது உபாய பொருளாகிய நாராயணமூர்த்தி தன்னுடைய தேகத்திலே இருந்து வியர்வை துளியை உருட்டி எடுத்து மெய்யுருவமாக விபூஷணனாக படைத்து அரக்கனுடைய தம்பியாக இருந்து அவனுடைய குறி அறிந்து இருக்க வேண்டும். பின்னாலே நான் உன்னை என்னுடைய பக்கத்திலே அழைத்துக் கொள்வேன் என்று சொல்லி விபூஷணனையும் ராவணனுக்கு ஒரு தம்பியாக பிறவி செய்து கொடுக்கின்றார்கள். தனக்கென்று பிறந்த சகோதரர்களோடும் அசுர குலங்களோடும் நாட்டிலே வந்து ராஜ்ய பரிபாலனம் செய்கின்றார். நாட்டை ஆண்டிருந்த ராவணன் திரிலோகத்தையும் அடக்கி அரசாள வேண்டும். அதற்கு வேண்டிய வலுவும் பலமும் வரபலமும் வாங்க வேண்டும் என்று சிவபெருமானை நினைந்து நெடிய தவம் இருக்கின்றார். தவத்தருமை கண்டு சிவபெருமான் மற்றும் தேவர்கள் வந்து உனக்கு என்ன வரம் வேணும் என்று கேட்க, நான் கேட்கின்ற வரத்தை எல்லாம் தருவேன் என்று நீர் தந்திமுகவன் பேரிலே சத்தியமிட்டு எனக்கு அந்த வரத்தை தர வேண்டும் என்று கேட்டான். அதுபோலவே சிவபெருமானும் ஆணையிட்டு அந்த வரங்களை கொடுக்கின்றார். அவ்வாறு அவன் கேட்ட வரங்கள் சிவபெருமானிடத்திலே ஒரு கோடி வரமும், உமையவளிடத்திலே ஒரு கோடி வரமும், பிரம்மதேவரிடத்திலே ஒரு கோடி வரமும் மற்றும் தேவர்களிடத்திலெல்லாம் அரை கோடி வரமும் பெற்றுக்கொண்டு ஆக மூன்றரை கோடி வரங்களை பெற்ற அந்த ராவணன் மதமாக நிற்கின்ற வேளையிலே சிலை வேல் எடுத்து செய்க்க வல்லான் தேவி, குன்றெடுத்தான் தேவி, அலைமேல் துயிலும் அச்சுதனார் தேவி அம்மை மகாலட்சுமியானவள் சர்வ அலங்கார பூஷணியாக அந்த சபையிலே வந்து உமையவள் பக்கத்திலே அமர்ந்தார். அவளுடைய வருகையைக் கண்ட அந்த ராவணன் அந்த அம்மையின் பேரிலே ஆசை கொண்டு தன் நிலை இழந்தான். அப்பொழுது இத்தனை வரங்களை கொடுத்த சிவபெருமான் சீதையின் நகையால் அழிவாய் என்ற சாபத்தையும் கொடுக்கின்றார். இதுவும் ஒரு வரம்தான் என்று அதையும் அவன் ஏற்றுக்கொண்டு பூலோகம் புறப்பட்டு வருகின்றான். இவ்வாறாக ஆதியை தொழுது போற்றிய அரக்கனாகிய ராவணன் அவர் கொடுத்த வரங்களையும் வாங்கிக் கொண்டு சீதையாலே அவனுடைய ஜீவனுக்கு இடரையும் பெற்றுக்கொண்டு அவன் வழிவருகிற போது உபாய பொருளாகிய நாராயணமூர்த்தி அவனை இடைமறித்து அவன் பெற்று வந்த வரத்திலே மூன்று கோடி வரத்தை மாயமாக மறைவு செய்கின்றார்.